அவருக்கு நினைவுக்கு வந்ததெல்லாம் கலைஞர் கருணாநிதியுடைய பெயர், கலைஞர் கருணாநிதி, கலைஞர் கருணாநிதி தான். இந்த பெயர் தான் அவர்களுக்கு வரும். 2 அமைச்சர்கள் இருக்கிறார்கள். மதுரையில பார்த்தா சாலையெல்லாம் குண்டும் குழியுமா இருக்கு. இன்னைக்கு இதைத்தான் நான் சட்டமன்றத்தில் சொன்னேன்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
கேரள அரசு இன்னைக்கு முல்லை பெரியார் அணையை எப்படியாவது அந்த அணையை உடைக்க வேண்டும், அணையை அப்புறப்படுத்த வேண்டும், புதிய அணை கட்ட வேண்டும் என்று நினைக்கிறார்கள். கழகத்தின் சார்பாக கழக பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் எடப்பாடியாருடைய ஆணைக்கிணங்க புரட்சி தலைவர் அம்மா காலம் தொட்டு மருது சகோதரருக்கு பெருமை சேர்த்து வருவது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒன்றுதான். அவர்கள் இருவருக்கும் திருப்பத்தூரிலே நினைவு மண்டபம் எழுப்பியதும் அவர்களுக்கு இந்திய அரசினுடைய அனுமதி பெற்று ஸ்டாம்ப் வெளியிட்ட ஒரு விழாவை தமிழக அமைச்சர் அத்தனை பேரும் கலந்து கொள்ள வேண்டும் என்று அம்மா அவர்கள் பணித்தார்கள். மருது சகோதரருக்கு அம்மா அவர்கள் தான் நினைவு மண்டபம் எழுப்பினார்கள். இப்பொழுது கூட கழக பொதுச் செயலாளர் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற எழுச்சி பயணத்தை தொடங்குகின்ற பொழுது காளையார் கோவிலே அவருடைய நினைவிடத்தை அங்கே ஒரு நினைவிடம் அமைக்க வேண்டும் கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். எங்கள் பொதுச் செயலாளர் கருணையோடு ஆட்சிக்கு வந்தவுடன் நிச்சயமாக அதை செய்து முடிப்போம் என்று சொல்லியிருக்கிறார்கள். இன்றைக்கு மறைந்த தலைவர்களுக்கு ஐயா பசும்பொன் தேவராக இருக்கட்டும், வஉசி சிதம்பரமாக இருக்கட்டும், பாரதியாராக இருக்கட்டும், நாட்டுக்காக தியாகம் பண்ண அத்தனை தலைவர்களுக்கும் மரியாதையும் அவர்களுக்கு நினைவு மண்டபமும் திருவுருவ சிலையும் அமைத்தது ஒரு அரசு என்றால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு தான். திராவிட முன்னேற்ற கழகம் பேச்சுக்காக வாக்குக்காக அவர்கள் நாடகம் ஆடுவார்களே ஒழிய உள்ளன்போடு மறைந்த தலைவர்களுக்கு அவர்கள் எந்த நேரத்திலும் எந்த சூழ்நிலையிலும் அவருக்கு மரியாதை செய்வது கிடையாது. அவருக்கு நினைவுக்கு வந்ததெல்லாம் கலைஞர் கருணாநிதியுடைய பெயர், கலைஞர் கருணாநிதி, கலைஞர் கருணாநிதி தான். இந்த பெயர் தான் அவர்களுக்கு வரும். அது எந்த ஒரு நிகழ்வாக எந்த ஒரு சாதனையாக இருந்தால் அதைத்தான் அவர்கள் குறிப்பிடுவார்கள். மதுரையோடு கூட பாருங்க, கலைஞர் நூலகம் என்று 216 கோடிகளை கட்டியிருக்காங்க. மதுரை மக்களுக்கு எந்த ஒரு திட்டமும் இந்த 4.5 ஆண்டு காலத்தில் எதுவும் செய்யலை.
ரெண்டு அமைச்சர்கள் இருக்கிறார்கள். மதுரையில பார்த்தா சாலையெல்லாம் குண்டும் குழியுமா இருக்கு. இன்னைக்கு கூட தினகரன் பத்திரிகையிலே போட்டிருக்காங்க, மதுரை மக்கள் சாகச நிகழ்ச்சியோடு தான் கடக்க வேண்டியிருக்கு பாதைகளை என்று அந்த பத்திரிகையிலே வந்திருக்கு, தினகரன் பத்திரிகையிலே வந்திருக்கின்றால். இதைத்தான் நான் சட்டமன்றத்திலே சொன்னேன். இன்றைக்கு மதுரை மக்கள் படுகிற துன்பங்கள் துயரங்களை எடுத்து சொல்கிற வாய்ப்பு துணை கேள்வி மூலமாக எனக்கு கிடைத்தது. எங்கு பார்த்தாலும் சாலைகள் அல்ல, சாலைகள் குண்டும் குழியுமாக சேதமடைந்திருக்கிறது. பாதாள சாக்கடை ஆறாக ஓடுகிறது. மழைநீர் வடிகால் முறையாக பராமரிக்கப்படாதனால் சாலைகள் எங்கும் நீர் நிறைந்திருக்கிறது. எனவே மக்கள் சர்க்கஸ் பயணிப்பதைப் போல, சர்க்கஸ் கலைஞர்களைப் போல அவர்கள் பாதையை கடக்க வேண்டியிருக்கின்ற சொன்னேன். ஆனால் அமைச்சர் கோபித்தார். இருந்த போதிலும் இன்றைக்கு அவங்களுடைய பத்திரிகையே இன்றைக்கு உண்மை நிலையை புட்டு வைத்திருக்கு என்பதுதான் நிதர்சனமான உண்மை என்பதை தெரிவிக்கிறேன்.
அதிமுக காலகட்டத்தில் அந்த பனியூர் கால்வாய் தூர்வாரி தெப்பக்குளத்துக்கு தண்ணி நிரந்தரமா போற மாதிரி வச்சீங்க. ஆனா இப்ப தண்ணி ஆத்துல அவ்வளவு போனாலும் தெப்பக்குளம் வறண்டு வரக்கூடிய ஒரு நிலை இருந்து வருது.
அதான் இந்த ஆட்சியினுடைய செயலற்ற தன்மை, மாநகராட்சி நிர்வாகம் மோசமான நிர்வாகம். மதுரை மாநகராட்சியில மேயர் முதல் இன்னைக்கு மண்டல தலைவர், நிலைக்குழு தலைவர் இல்லாத ஒரு மாநகராட்சியாக மதுரை மாநகராட்சி, ஊழல் நிறைந்த மாநகராட்சி, மக்களுடைய வரிப்பணத்தை கொள்ளையடித்த மாநகராட்சியாக, 200 கோடி கொள்ளையடித்த மாநகராட்சியாக ஒரு நீதி அரசரே இன்னைக்கு சுட்டிக்காட்டி இந்த மதுரை மாநகராட்சியில் மிகப்பெரிய முறைகேடு நடந்திருக்கு வரி விதிப்புல. இந்த ஆட்சியுடைய நிர்வாகம் எப்படி இருக்கிறது? ரெண்டு அமைச்சர்கள் இங்கே இருக்கிறார்கள். அந்த அரசு நிகழ்ச்சியில் மட்டுமே போய் போட்டோ ஷூட்டிங், அவங்க முதலமைச்சரை போல போட்டோ ஷூட்டிங் மட்டும் எடுத்து வந்து விடுகிறார்கள். இது போன்ற சூழ்நிலையில் மக்களை சந்தித்து நேரடியாக சந்தித்து இந்த பாதிக்கப்பட்ட பகுதிக்கு சென்று ஆய்வு செய்வதன் மூலமாக அதிகாரிகளை முடுக்கிவிட்டு அந்த பணி நிறைவு செய்வ பணியில இந்த அமைச்சர்கள் யாருமே ஈடுபடுவது கிடையாது. ஆனால் 10 தொகுதியும் வென்றெடுப்போம், 10 தொகுதியும் வென்றெடுப்போம் மட்டும் சொல்கிறார்கள். 69 மாமன்ற உறுப்பினர்கள் இருந்தும் ஒரு மாநகராட்சி மேயரை கூட தேர்ந்தெடுக்க முடியாமல், 5 மண்டல தலைவரை தேர்ந்தெடுக்க முடியாமல், நிலைக்குழு தலைவரை தேர்ந்தெடுக்க முடியாத அரசு தான், கையாளாத அரசு தான் திராவிட முன்னேற்ற கழகம். அவருடைய கட்சியும் இன்றைக்கு இருக்க மதுரை அமைச்சர்கள் என்பதை இந்த நேரத்தில் குறிப்பிட விரும்புகிறேன்.
பென்னிக்குக் செல்ல இருக்கக்கூடிய பொதுப்பணித்துறை அலுவலகத்துல பாத்தீங்கன்னா ஃபுல்லா இருளடைஞ்ச ஒரு நிலையில இருக்கு. பொதுப்பணித்துறை அலுவலகம் முழுவதுமே அவர் பென்னிக்குக் செல்ல உட்பட.
பென்னிக்குக்கு நினைவு மண்டபம் கட்டியது புரட்சித் தலைவி அம்மா அவர்கள். முல்லை பெரியார் அணையை காப்பாற்றி கொடுத்தோம் புரட்சித் தலைவி அம்மா தான். 136 அடியிலிருந்து 142 அடியாக உயர்த்தி கொள்ளலாம் என்று உச்ச நீதிமன்றத்தில் ஆணையை பெற்று அரசியலை கொண்டு வந்து நிலைநிறுத்தியவர் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள். அந்த அணையை கட்டுவதற்கு பெரும் முயற்சி எடுத்து தன்னுடைய சொந்த செலவிலே பென்னிக்குக்கு தன்னுடைய சொந்த பணத்தை, மனையுடைய நகையெல்லாம் அடகு வைத்து அந்த பணத்தை கொண்டு வந்து அந்த பெரியார் அணையை கட்டினார்கள். எனவே அப்படிப்பட்டவருக்கு மரியாதை செய்ய வேண்டிய அடிப்படையிலே தான் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் நினைவு மண்டபம் அமைத்தார்கள். 142 அடியாக உயர்த்தி காட்டினார்கள். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் உச்ச நீதிமன்றத்துடைய அந்த தீர்ப்பை கூட மதிக்காமல் 5 ஆண்டு கிடப்பிலை போட்டது. புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் மீண்டும் ஆட்சிக்கு வருவேன், 2011 மீண்டும் 142 அடியாக உயர்த்தி காட்டுவேன் சொன்னார், உயர்த்தி காட்டினார். ஆனால் அதை கூட காப்பாற்ற முடியாத அரசு தான் திமுக அரசு. நீ 141 அடி என்று சொல்லி ஏதோ ஒரு ரூல்ஸை போட்டு இன்றைக்கு அணையிலே தண்ணி நிறைக்க முடியவில்லை. இதனால் 5 மாவட்ட விவசாயிகள், 5 மாவட்ட மக்களுக்கு குடிநீர் பாதிப்பு ஏற்படும். இரண்டாவது, கேரள அரசு இன்னைக்கு முல்லை பெரியார் அணையை எப்படியாவது அந்த அணையை உடைக்க வேண்டும், அணையை அப்புறப்படுத்த வேண்டும், புதிய அணை கட்ட வேண்டும் என்று நினைக்கிறார்கள். எனவே அந்த திமுக அரசுக்கு அது அழுத்தம் கொடுக்கவில்லை. எனவே அப்படிப்பட்ட சூழ்நிலை வந்தால் நிச்சயமாக 5 மாவட்ட மக்களும் கொந்தளிப்பார்கள் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.